ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நெதர்லாண்ட்ஸ்லேருந்து கிளம்பியாச்சுங்க. பில்லிக்கு ஒரு டாட்டாவை சொல்லிவிட்டு காரில் ஏறி டைரெக்டாக ஃப்ராங்க்ஃபர்ட் போக முடியாது, ஏன்னா நாளைக்கு தான் ஃப்ளைட்டு. சரி காலையிலேயே கொண்டே விட்டுட்டு திரும்பி பையனுக்கு ரிட்டர்ன் ஆகிறது கஷ்டம்னு சொல்லிட்டு மொதல் நாள் மத்தியானமே கிளம்பி நாங்கள் வேல்பர்க்னு ஒரு ஊரில் போய், ஜெர்மனி தாங்க, அதில் போய் தங்குறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் போயிட்டு அங்கே ஒரு ஏர்பிஎன்பி எடுத்திருந்தோம். பாருங்கள் சாவி எப்படி வச்சுருக்காங்கன்னு, ரெண்டு ஹோல் மாதிரி இருக்குது. அதில் வந்து அதை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து நம்பர் இது லாக் வச்சுருக்காங்க. அதை போட்டு நாங்கள் கீயை எடுத்துகிட்டு, சூப்பர் சிஸ்டம் இல்லை, நம்மளே கீயை எடுத்துகிட்டு வீடு அங்கே தாங்க பக்கத்துலேயே இந்த வீடு தாங்க. இதை வாசல் திறந்து வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செமையாக இருக்குல்ல, ஜெர்மனி வீடு வேறையா, சூப்பராக இருந்துச்சுங்க. கிச்சன், ஹால், பெரிய ஹால், டைனிங் எல்லாமே ஒரே இடத்துல. அப்புறம் அந்த சைடு என் பையன் போய் எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணிட்டு வரான். நானும் போய் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வருவோன்ட்டு போனேங்க. ரைட் சைடு வந்து அவ்வளோ பெரிய பாத்ரூம், ஒரு ரூம் சைஸ்க்கு பாத்ரூம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அதுக்கப்புறம் ரூமு, அதுவும் பெரிய ரூமுங்க. இதில் தான் நை ஒரு நைட்டு தூங்கிட்டு எந்திரிக்கணும், அவ்வளோதான். காலையில் எழுந்துச்சி கிளம்ப வேண்டியதாங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய வீட்டை புக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஜன்னல் வழியாக பார்த்தா பாருங்களேன் எப்படி ஒரு வியூ, எய்த்தாப்பில் வந்து ஏதேதோ தெரியுது. அப்புறம் பாலம் இருக்குது, கீழே வந்து காரெல்லாம் போகுது அழகாக, சூப்பராக இருக்குது. சரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் போய் ஃபோ வீடியோஸ்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்ப போகிறோங்க. நிச்சயமாக இந்த இடம் நல்லா இருக்குது, வீடியோ எடுக்கணும் போய். ரூமில் இருந்த பூங்க. சரின்னு கிளம்பி வெளியில் வந்தோங்க. கிளம்பி வெளியில் வந்து எய்த்தாப்பில் தாங்க கட்டாயம் போய் எய்த்தாப்பில் தான், அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த இடத்துக்கு தான் போனோம். நாங்கள் தங்கியிருந்த வீடு தாங்க இது. பாலம் ஒன்று இருக்குது, அதை கிராஸ் பண்ணால் அந்த சைடு போயிடலாம். பாருங்கள் ரெண்டு சைடும் பூ எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. பூ தாங்க இந்த இடத்துல நிறைய இருந்துச்சு. அது எய்த்தாப்பில் தெரிகிறது கேசில்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போயெல்லாம் பார்க்கல, சும்மா வெளியில் நின்று வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள் கீழே கார்லாம் போயிட்டுருக்கு. இது வந்து ஜெர்மனி இல்லையா, அதனால் ஹில்லெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த தெரியுது பாருங்கள், அது லிஃப்ட்டு ஆக்சுவலாக மேலே வர்றதுக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள் சீனரி. அப்படியே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்படி கடைக்கு போனோங்க.
அந்த ஹில்லுக்கு பக்கத்தில் ஒரு கடையில் போய் உக்காந்துட்டோங்க. இந்த இடம் பாருங்களேன், தண்ணி கீழே தண்ணி மேலே மலை, ரொம்ப அழகாக இருந்துச்சு. கீழேலாம் ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. பட் நாங்கள் கீழேலாம் போகல, மேலேயே ஒரு கடை இருந்துச்சு. ரொம்ப டயர்ட் ஆயாச்சு. அதனால் இந்த இடத்துலையே வந்து உட்காந்து கொஞ்சம் ஃப்ரைஸும் ஜூஸும் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தா ஒம்போதரை மணிக்கெலாம் இந்தியன் ஹோட்டல் மூடிடுவான்னு சொன்னாங்க. உடனே ஓடிட்டோம் இந்தியன் ஹோட்டலுக்கு போய் நான் அப்புறம் ஜீரா ரைஸ் மாதிரி ஒரு ரைஸு, அப்புறம் பன்னீர் விண்டாலு, அப்புறம் வந்து லேம்ப்பு, இது லஸ்ஸி குடித்தோம்.
Yeah, it's good.
யூரோப்புக்கு லாஸ்ட் நாள். யூரோப்புக்கு லாஸ்ட் நாள். யூரோப்ல இருந்து நான் கிளம்ப போறேன். பிராங்க்ஃபர்ட்ல இருக்கேன். நாளைக்கு காலையில ஃப்ளைட் ஏற போறேன்.
அம்மா பாடாதம்மா, கதை சொல்லுமா.
என்ன கதை பாருங்க, பப்ளிக் பிளேஸ்ல எப்படி அழகா செடியெல்லாம் வச்சு எப்படி பூவெல்லாம் எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல நேரம் இருந்ததுன்னா அதெல்லாம் போய் பறிச்சு கொண்டு போய் சாமிக்கு வச்சிருவாங்க. பாருங்க, கேசல் தெரியுது பக்கத்துல. அது என்னன்னு தெரியல.
இந்த ஊரு பேர் என்ன?
அது இது இந்த ஊர் பேர் என்ன? என்னது
வைல்பூர்க்.
அது வந்து ஏதோ ஒரு நினைவு சின்னமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ல்டு வார்க்கு ஏதாவது நினைவா கட்டியிருப்பாங்களோ இல்லையா?
இல்ல, I don't know.
சரி, அது கேசல், அது போய் பார்க்கல. நான் பட்டர் பன்னீர் பன்னீர் பட்டர் மசாலா வாடா நீ
Paneer vindaloo.
பன்னீர் விண்டாலு சாப்பிட்டோம். நாங்க வந்து லேம் கடாய் சாப்பிட்டோம்.
லஸ்ஸி குடிச்சில?
ஆமாம்மா, லஸ்ஸி, சால்ட் லஸ்ஸி, லஸ்ஸி
லஸ்ஸி இல்லம்மா, எல்லாமே புஸ்ஸு தான்.
லஸ்ஸி, சால்ட் லஸ்ஸி, சால்ட்டி சாப்பிட்டோம்.
நான் மேங்கோ லஸ்ஸி.
பாருங்க, இப்போ ஆழத்துல நிக்கிறோம். கீழே பஸ்ஸு கார் எல்லாம் போயிட்டு இருக்கு. அங்க பாருங்க, இது வந்து ஜெர்மன் இல்லையா, ஹில் எங்க பார்த்தாலும் இருக்கு. அங்க தெரியலையே கை,
ஆ,
அந்த இடத்துல தனியா லைட் எரியுது பாரு.
நம்ம எங்க தங்குறோம்னு சொல்லு.
நம்ம எங்க தங்குறோம்னா இது இதுல தங்கியிருக்கோம். நம்ம இங்க தங்கியிருக்கோம், இதுல இந்த பில்டிங்ல தங்கியிருக்கோம். இப்படி சுத்தி அந்த சைடு போனா வாசல் வந்துரும். போலாமா?
காலையில் நேரமாக எழுந்துச்சி ஏர்போர்ட் கிளம்பியாச்சு. சாவி அந்த இடத்துல எடுத்த இடத்துலையே வச்சுட்டோம். வச்சுட்டு காரில் ஒன் ஹவர் ட்ராவல், கார் அந்த பக்கம் நிறுத்தியிருக்கோம். அதை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. வெயில்பர்க் ஊர் சூப்பராக இருந்துச்சு. பெருசாக சுற்றலை, அந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணோன்னே ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் வந்துருச்சு. பெரிய ஏர்போர்ட்டுங்க. எங்களுக்குள்ள டெர்மினல் உள்ள வழியாக போய் காரை நிறுத்துறதுக்கு தாங்க இப்போ போயிட்டுருக்கோம்.
காரை உள்ளே கொண்டே நிறுத்திட்டு பேக் வந்து செக்இன்லாம் முடிஞ்சு என்னை விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே தனியாக ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேங்க. அப்புறம் நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. ஒவ்வொரு கடையாக சுற்றிட்டு இருந்தேன். ரொம்ப டைம் இருந்தது. அப்படியே உக்காந்து உக்காந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக ஒன்றும் வாங்கி சாப்பிடல. ஏன்னா ஃப்ளைட்டில் ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துருவாங்க, மூணு தடவை கொடுப்பாங்க. அதனால் எதுக்கு இங்கே வேஸ்ட்டாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஒரே ஒரு தண்ணி பாட்டில் தாங்க வாங்கினேன். அஞ்சு யூரோ ஒரே ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் அஞ்சு யூரோ. நானூற்றம்பது ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி பாட்டிலை வாங்கி குடிச்சிட்டு அதுவே எனக்கு சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏர்போர்ட் பெரிய ஏர்போர்ட்டுங்க. ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்தேங்க. எல்லாத்தையும் சுற்றினேன், ஆனால் ஒன்று வாங்கலை. பயங்கர காஸ்ட்லியாக வேறு இருக்குது எல்லாமே. பார்த்தேன் போய் ஒவ்வொரு கடையாக, பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. ஒன்றும் வாங்குற மாதிரியே முடியாது, அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்துச்சு. சரி வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு, அதனால் பேசாமல் அமைதியாக எல்லாத்தையும் சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு.
Baby, read the fine print. I've got baggage and it's all Gucci. Don't get too attached to me. Everybody act like the answer. One love like in the movies, wasting precious time assuming. Oh, oh, what we made to fall. No, no, I'm not lonely when solo and solely exploring what I need. Cause dozens of times I swear that I knew when the wisdom, the wisdom, the wisdom was scanty. Doesn't mean I was broken, so open. I gave and I gave until empty. Got it all back, got it all back by myself. Now nobody can tempt me. Yeah. If I'm better off alone, yeah, I breathe in, embrace it on my own. Yeah, can't keep making exits from the pressure. Lessons after lessons, had to question these glaring design flaws. Can't keep love built from a love song. No, I'm not lonely when solo and solo exploring what I need. Cause dozens of times I swear that I knew when the wisdom, the wisdom, the wisdom was handy. Doesn't mean I was broken, so open. I gave and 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 I and if I'm better off alone, I breathe in, embrace it on my own. Uh, and if I'm better
ஃப்ளைட்டில் ஏறினோன்னே ஜூஸு, அப்புறம் பிஸ்கட், இது தண்ணி இதெல்லாம் கொடுத்தாங்க. பிஸ்கட் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டேன். அடுத்தது அடுத்தது மத்தியானம் சாப்பாடு வந்துச்சுங்க. பாருங்கள், ப்ரான் வாங்கிக்கிட்டேன்னா, அப்புறம் ரைஸு, அப்புறம் பன்னு, ஸ்வீட்டு, இது திருப்பியும் ஜூஸ் தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வேடிக்கை பார்த்தேன். நைட்டு நைட்டு ஆகலை, பட் உள்ளுக்குள்ளே லைட்டெல்லாம் எல்லாம் விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே லைட் போட்டாச்சு. கண்ட சினிமாவே என்னத்தையோ பார்த்துட்டு இருந்தாங்க நைன் ஹவர்ஸ். சரி கிளாஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா சன்செட் சூப்பராக தெரிஞ்சுதுங்க. அப்படியே ஃப்ளைட்டு என்ன ஸ்பீடு போகுது என்ன இதெல்லாம் வேடிக்கை பார்த்தேங்க கொஞ்ச நாழி. ஒம்பது மணி நேரம் தூக்கமே வரலைங்க. ஒரு வழியாக நம்ம ஊர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி காமிச்சதுங்க. ஆவடி பாருங்க, ஆவடி. அடுத்தது சைடில் தெரியும் பாருங்களேன், தாம்பரம். அது வந்தோன்னே அப்பாடா இந்தியா தமிழ்நாடு வந்துருச்சு, சென்னை வந்துருச்சு அப்படின்னு மூச்சு விட்டா நம்ம சென்னை அழகாக கீழே தெரிஞ்சுதுங்க. அப்படியே ஃப்ளைட் லேண்ட் ஆச்சுங்க. இறங்கி ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு இமிக்ரேஷனுக்கு தான் போயிட்டுருக்கேங்க. அது முடிச்சுட்டு அப்படியே பேக்கேஜ் எடுத்துகிட்டு லக்கேஜ் வந்துருச்சு, அதையும் எடுத்துகிட்டு கரெக்டாக பாதி ராத்திரி ஒன்றரை மணிங்க. சரி அந்நேரத்துக்கு நம்ம வெளியில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்லேயே ஒரு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டைம் சும்மா இருக்க முடியுமா, ஏர்போர்ட்டெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல. முன்னாடி இப்படி இருக்காது பழைய ஏர்போர்ட்டு. இது வந்து புதுசாக இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை கட்டியிருக்காங்க. அழகாக இருந்துச்சு அந்த இடமெல்லாம். அப்படியே அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். நான் அர்த்த ராத்திரியிலையும் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. அந்த தூண் ஃபுல்லாக கிளாஸ் அழகாக பதிச்சிருக்காங்கங்க, செம்மையாக இருந்துச்சு. இந்த இடம் செடியெல்லாம் வச்சு அழகாக இருந்துச்சுங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வீட்டுக்கு வந்து விடிய காலையில் வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. வீடு க்ளீன் பண்ணி பேக் லக்கேஜ் எல்லாம் கிளியர் பண்ணி துணியெல்லாம் துவைச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. வீட்டுக்கு வந்து சென்னை சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல்லை மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். நீங்கள் உடனே அதை பார்க்கலாம். பாருங்கள், துணியெல்லாம் துவைச்சி காய வச்சாச்சு. என் வேலையே முடிஞ்சிருச்சுங்க. வீட்டுக்கு வந்து என்ன சுறுசுறுப்பு பாருங்கள். ராத்திரியிலேருந்து வேலை பார்த்துருக்கேன். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. Thank you friends.